உங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பேடிஎம் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மணிகண்ட வள்ளியம்மை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, கூட வந்து பெல் பட்டி கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் காய்ஸ், ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வந்து நம்ம அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஸோ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருப்பாங்க பார்த்தா மூணு டாட் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ அது கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஸோ உள்ளே போயிட்டு கீழே ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ஆர்டர் அண்ட் பேமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மந்த்னு கேட்டிருக்காங்கன்னா அது ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே என் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நான் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு அடிக்டிவ் பேமெண்ட் மந்த் வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, பேபேலாம் கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெபிட் கார்டு இருக்குன்னா அது வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்டு நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. Card number, expiry date, full name, address, city, status, அப்புறம் போஸ்டல் கோடு எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம கார்டு நம்பர் இது வந்து கொடுக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்து, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பரை கொடு. உங்கள் கார்டு பின்னால் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பர் நான் வந்து இது கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு நம்பரை கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்ட்ரி கேட்குது. ஸோ நான் வந்து இந்தியாவில் கொடுத்துட்டேன். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் கேட்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் இருக்கேன். சென்னை வந்து சென்னையில் வந்து எந்த அட்ரஸ் இருக்கோமோ நான் வந்து அந்த அட்ரஸ் நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா?
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ இதில் பார்த்தா சிட்டின்னு கேட்டிருக்காங்க. நான் சென்னை சிட்டின்னு கொடுக்குறேன். ஓகே, கொடுத்தாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து நான் வந்து நான் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்டல் கோடு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க ஸோ ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்க எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. நான் வந்து சேவ்னு கொடுக்குறேன். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்டல் கோடு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சேவ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா சேவிங் ஆயின்னு இருக்கு. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் வந்து நான் இன்ஸ்டாகிராம் என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து நான்
யாரு?